ஏற்கனவே சொன்ன வரலாறு தான், புதுப்பிப்போம். கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாட்ட கேட்குறாங்க இல்லையா, நீங்க இவ்வளவு செல்வத்தை வச்சிருந்தீங்களே, நம்ம எங்களுக்கு கொடுத்துட்டீங்களே, அதை நினைச்சு என்னைக்காவது நீங்க கவலைப்பட்டிருக்கீங்களாமா அப்படின்னு தன்னுடைய மனைவியை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. கதிஜா ரலியல்லாஹு தஆலா அமைதியா இருக்காங்க. இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு முதுகுக்கு பின்னால வந்து பார்க்க சொல்லுங்க. அந்த அமைதியா இருந்ததுக்கு அல்லாஹ் கொடுக்குற வேலையை பாருங்கம்மா. உங்க முதுகு பின்னால வந்து கதிஜா ரலியல்லாஹு தஆலாவை பார்க்க சொல்லுங்கன்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க. இப்ப முதுகுக்கு பின்னால கதிஜா ரலியல்லாஹு தஆலா வந்து பாக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதுகுக்கு பின்னால மக்கமா நகரில் உள்ள மலைகள் எல்லாம் தெரியுது. மலைகள் எல்லாம் தெரிகிறத பார்த்த கதிஜா ரலியல்லாஹு தஆலா பிரமிச்சு போய் நிக்கிற நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கதிஜா ரலியல்லாஹு தஆலா உலகத்தின் செல்வம் வேண்டும் என்றால் இதை எல்லாம் தங்கமாக அல்லாஹ் ஆக்கி கொடுத்து விடுவானாம் சொல்ல சொன்னான். சுப்ஹானல்லாஹ். எப்படிப்பட்ட தாய்மா! அந்த தாயுடைய தன்மை நம்மகிட்ட என்னமா வந்திருக்கு? தாயுடைய சொத்து பிள்ளைக்கு வேணான்னு சொல்றவங்க யாராவது இருப்போமா? நம்ம கேட்டு வாங்குவோம் இல்லையா? என் தாய் என் தாயின்னு உரிமை கொண்டாடுவோம் இல்லையா? யாராவது ஒரு நம்ம அம்மாவே நம்ம அடுத்தவங்களை பார்த்து அம்மான்னு முகப்பத்தா போனா நம்ம அம்மாவை கொஞ்சம் கொஞ்சம் இது வரும். நம்மளை விட்டு நம்ம அம்மா புள்ள போய் அம்மா அம்மான்னு அவளோட போறாளே அப்படிங்கிற அந்த ஒரு ஈர்ப்பு வரும் எல்லா. அதே மாதிரி பிள்ளைகளை வைங்க, தான் பிள்ளைய நான் பக்கத்துல வச்சுட்டு அடுத்த பிள்ளைய போய் என் பிள்ளை தான் என் மகன் தான் என் மகன் தான் சொல்லும்போது நம்ம மகளுக்கு கொஞ்சம் இடிக்கும். நான் பெத்த மகன் இருக்கிறேன், நீ என்ன வளர்த்த மகளையும் பார்த்த மகளையும் நீ சொல்லிக்கிட்டு திரியிற அப்படின்னு சொல்ல வேண்டியது. அப்ப அந்த தாய்ங்கிற உரிமை, அந்த உரிமையை யாராலையும் எடுக்க முடியாது, யாரால கொடுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட அந்த உரிமை உள்ள அந்த வாழ்க்கைய நம்மளுக்கு கதிஜா ரலியல்லாஹு தஆலாவுடைய படிப்பினைகள் இருந்து பேரளவுல கதிஜாக்களா வாழ்றோமா, இல்ல கதிஜா ரலியல்லாஹு தஆலாவுடைய தாயாக மகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கோமா? ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்ப்போம். அப்ப கதிஜா ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க மட்டும் உலகத்துடைய செல்வங்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்கோமே எனக்கு வேணும் நீங்க கேட்டுட்டீங்கன்னா உஹது மலை எல்லாத்தையும் தங்கமா மாத்தி கொடுத்தாங்க. அப்ப கதிஜா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, நான் இந்த தங்கத்தை விரும்பல, என் தங்கத்தின் தங்கமான தாயகமான கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எனக்கு கணவராக கொடுத்த ரப்பே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்றாங்களாம். சுப்ஹானல்லாஹ். அதுதாம்மா நன்றி. நம்மளுடைய சோகத்துல அல்லாஹ் புகழ்றதுதான் அல்லாஹ் ரொம்ப விரும்புறான். கவலைப்படுற நேரத்துல அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான், ஏ ரப்பு என்னை கைவிட மாட்டாங்கிற அந்த உறுதி வரணும். எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் கொடுத்து தான் மனிதர்களாக வாழ வச்சிருக்கான். அல்லாஹ் என்ன தந்துட்டான், என்ன அவனுக்கு போய் நான் என்ன நன்றி செலுத்துறது அப்படின்னு யாரும் இன்ஷா அல்லாஹ் அப்படி நினைச்சிடாம அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.